உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற சனிப்பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன்களைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ற உடனேயே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான தாட்ஸ் என்ன அப்படின்னா, சனி நம் வாழ்வை கெடுத்து விடுவார், சனி நம்மளை கூட்டு வந்து நடு ரோட்ல விட்டுருவார், சனி வந்து வாழ்க்கையவே வந்து மாற்றி போடுவார், என்னென்னமோ நமக்கான கற்பனைகள், மிதமிஞ்சிய கற்பனைகள். சனி என்னமோ கெடுப்பதற்காகவே இருக்கின்ற கடவுளைப் போலவும், நம்ம வந்து சனியினால பாதிக்கப்படுற சாதாரண பாமர மக்கள் மாதிரியும் நமக்கு ஒரு நினப்பு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அடியோருக்கு அருளுபவன் அப்படின்னு பேர், இறைவன் பேர். இங்கு இறைவன் தான் எல்லாம். நீங்க நல்ல ஒரு குட் சோலாக, நல்ல ஆன்மாவாக, நல்ல மனிதராக இருக்கும் பொழுது சனி உங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டார். சனி ஒரு அசஸ்மெண்ட் காட். நீங்க ஏதேனும் தவறுகள் இழைக்கும் பட்சத்தில் சனி வந்து உங்களை தண்டிக்க வருகிறார், அவ்வளவுதான். சோ அப்போ இந்த 29ஆம் தேதி சனி பகவான் எங்கிருந்து எங்க பெயர்ச்சி அடைகிறார்? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லும் சனி பகவான் குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஜோதிட படித்தவர்களாகட்டும் அல்லது ஏனைய மற்றவர்களாகட்டும் எல்லோருக்கும் சொல்றது ஒண்ணுதான். சனி குருவினுடைய வீட்டிற்கு செல்வதால் அவருக்கு தோஷம் இல்லை. குருவினுடைய வீட்டுல என்னைக்குமே தோஷம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவினுடைய இப்ப செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. 2 5 7 9 இருந்தா செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் குருவினுடைய வீட்டில் இருந்தாலும் அது தோஷம் என்றே கருதப்படுவதில்லை. அதை போலத்தான் சனியும். சனி குருவினுடைய வீட்டில் இருந்தால் அது தோஷமாக கருதப்படுவது இல்லை. சோ அவ்வகையிலே கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? பெரும்பாலும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டிலே வருகின்ற இந்த சனியை நாம் வந்து கண்டகச்சனி என்று அழைக்கிறோம். அது என்ன கண்டகச்சனி? ஒவ்வொரு சனிக்கு ஒரு ஒரு பேர். அதுல 7ஆம் இடத்தில் சனி வரும் பொழுது கண்டகச்சனியாக அறியப்படுகிறார். சோ 7ஆம் இடம் என்பது என்னன்னா வாழ்க்கை துணை, இல்வாழ்க்கை அப்படிங்கிறது. உங்களுடைய குடும்பத்தோட நீங்க வந்து சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி. 7ல இருக்க சனி விவாக பிராப்தியை தருவார். எப்படி புத்திர பிராப்தியை தெய்வங்கள் தராங்களோ அது மாதிரி விவாக பிராப்தியை தரக்கூடியவர் இந்த சனி. 7 கூடிய சனி விவாக பிராப்தியை தருகிறார்.
அதுலேயே உங்களுக்கான சுயம்பரம், அதாவது உங்களுடைய கல்யாணம் வந்து விவாகம் ஒரு உங்களுக்கு பிடிச்ச விவாகமா, அதாவது காதல் திருமணமா நடக்க பெரிய பெரிய அளவு வாய்ப்புகள் உண்டு. ஏழக்கூடியவன்னா வெளிநாட்டு யோகங்கள்னு சொல்றாங்க. ஸோ சனி வந்து ஏழாம் வீட்டிலாகப்பட்ட பாதகாதிபதி குரு வீட்டில் இருக்கிறதுனால, அப்ப வெளிநாட்டு யோகங்கள் குருவோட வீடுங்கிறதுனால அதுக்கு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அதுக்கு தோஷம் இல்லைன்னு. ஏழுல சனி வரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ங்கிற மாதிரி நிறைந்த பலன்களை தருகிறார் இந்த சனி. சனி என்ன தருகிறார் என்றால் வெளிநாட்டு யோகங்களை தருகிறார். ஒரே தூக்கா தூக்கி மேல வச்சிடறார். எங்க வைக்கிறாருன்னா உங்களை தூக்கி கனடா, ஒன்டேரியா அந்த மாதிரிலாம் வச்சிடறாரு. உலகத்தின் குளிர் பிரதேச நாடுகள், வளர்ந்த கண்ட்ரீஸ்லாம். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்ட்னர்ஷிப்பை உண்டாக்குகிறார். ஒருத்தரோட ஒரு வியாபாரம் பண்றீங்க, அந்த வியாபாரம் சக்சஸ் ஆகிறதுக்கான வழிகள் எல்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். என்னைக்குமே இன்னைக்கு நாள்ல இந்த கூட்டுத்தொழில் அப்படிங்கிறதே ஒரு பிரச்சனையாயிடுச்சே வருது. ஒண்ணு பார்ட்னர்ஷிப்பை வச்சுட்டு இந்த மாதிரி சீட்டிங் மாதிரி பண்றது, அல்லது வந்து சொன்னது வேற, இப்ப அக்ரிமெண்ட்ல பேசுனது வேற, நம்ம நடந்துக்கிறது வேற அப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகள், இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் நம்ம வாழ்க்கையில பார்க்கிறோம். ஸோ அப்போ ஏழாம் இடத்து சனி பகவான் என்ன தருகிறார்னா கூட்டு வியாபாரத்தில் வெற்றி, சத்தியத்தையும் ஒரு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்புக்கு தேவை என்னன்னா சத்தியம். அந்த சத்தியத்தை தருகிறார் சனி பகவான். ஏழு இருக்கக்கூடிய சனி பகவான் 7, 8, 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சமஸ்கிருதத்துல ஒரு பழமொழி உண்டு, பானை பிடிச்சவ பாக்கியசாலின்னு பேரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு வீட்டுக்கு வாழ போற ஒரு பெண் வந்து பாக்கியவதியாக இருந்தால் அவர்கள் வந்து நிறைந்த புகழோடு நீடூழி செல்வங்களோடு இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த பாக்கியஸ்தானம்ங்கிறது அவ்வளவு முக்கியமான அதிர்ஷ்டமான இடமாக அறியப்படுகிறது. சனி பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ஆறு கடந்த பயணங்களை உண்டாக்குகிறார். ஒரு ஆறு, காவிரி நதி, நதி தீர்த்தம்னு சொல்லுவாங்க, அதை தாண்டிய பயணத்தை உண்டாக்குறார். அதே மாதிரி சனி பகவான் ஏழாம் பார்வையா உடம்ப பார்க்கிறார். உடம்புல இருக்கிற சக்கல வியாதிகளையும் நிவர்த்தி பண்றார். சர்வ வியாதியின் நிகிருந்தைய நிகிருந்தைய, வியாதி எல்லாத்தையும் சரி பண்றார். சர்வ சத்தூன் ஸ்தம்பய ஸ்தம்பய, சத்துருக்கள் எல்லாம் ஸ்தம்பனம் பண்றார், எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கிறார். எது சத்ரு, உடம்புக்கு எது எது சத்ருவோ அதெல்லாம் சரி பண்றார். கெட்ட பழக்கங்கள், அதிக உறக்கம், அதிக பேச்சு, அதிக எல்லாம் எது எதெல்லாம் அது எல்லாத்தையும் சரி பண்றார் அந்த சனி பகவான்.
சனி உடம்ப பார்க்கறதுனால வரக்கூடிய இத்தனை நற்பலன்கள். அதே சனி பகவான் 10ஆம் பார்வையாக 4ஆம் இடமாகப்பட்ட வீடு, மாடு, மனை, உயர் கல்வி, உயர் பதவி அதெல்லாம் பார்த்துடுறாரு. அப்போ நான் இங்க இருந்தேன் சார், இப்ப ரஷ்யால படிக்கலான்னு இருக்கேன், நான் அமெரிக்கால படிக்க போறேன், நான் இங்கிலாந்துல படிக்க போறேன். கல்வியிலே உங்களை ஒரு படி மேல ஏத்துறாரு. வித்யாம்பி, அந்த வித்யை உலகத்திலேயே இந்த வித்யை இருந்தா உலகத்துல என்ன வேணா பண்ணலாம். எந்த ஒரு காரியமும் செய்யறதுக்கு நமக்கு தேவை அந்த வித்யை. வித்யாம்பிகை சரஸ்வதி அனுகிரகம் இருக்கும்போதுதான் அந்த வித்யைங்கிறது கைகூடும். ஸோ அந்த வித்யாம்பிகை சரஸ்வதி உடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும்படி 12ஆம் வீட்டை, அந்த 4ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். சனி பார்த்த கோடி நன்மை என்ன? குரு பார்க்க கோடி நன்மை கேள்விப்பட்டிருக்கேன், சனி பார்க்க கோடி நன்மை ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிறேன். சனி உங்களுடைய 7ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை. புதுசா லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, புதுசா வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, ஒரு மனை, ஒரு கிரகம், உங்களுக்குன்னு வசிக்கிறதுக்கு ஒரு கிரகம் வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த வருடம் உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாம் பூர்த்தியாகும். காரணம், அந்த 4ஆம் இடம் என்பது அத்தனை முக்கியமான இடம். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில முன்னேற்றம். மாதா பிதா குரு தெய்வம்னா மாதா தான் ஃபர்ஸ்ட். அந்த மாதாவினுடைய உடல்நிலை சரியாகிறதுக்கு, ஏதாவது உடம்பு வியாதி இருந்தா அதெல்லாம் சரியாகிறதுக்கான நல்ல நேரமாக இந்த நேரம் அமையும். அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். நான் எப்ப பார்த்தாலும் நின்னுண்டே வேலை பார்ப்பேன். நான் வேலை பார்க்கறதே நின்னுண்டே தான் வேலை பார்க்கிறேன். எப்ப பார்த்தாலும் ஓட்டமும் அலைச்சலுமா இருக்கு என்னோட வேலை. ஏன்னா உட்கார வச்சு நீங்க சூப்பர்வைசன் பண்ற மாதிரி எல்லாரும் வேலை பார்க்கறதே நீங்க பார்த்துக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை சனி பகவான் உண்டாக்குகிறார். இப்ப கன்னியாராசிக்காரங்களுக்கு 7ஆம் வீட்டிலிருந்து காதல் மற்றும் திருமணங்களை செய்து வைக்கிறார். அதே மாதிரி வெளிநாட்டு யோகங்களை உண்டாக்குறார், அதிர்ஷ்டத்தை உண்டாக்குறார், உடல்ல இருக்க வியாதிகளை சரி பண்றார், ப்ரமோஷனை உங்களுக்கு அள்ளித் தருகிறார். போக அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த சனி பகவான் தரும் அற்புத பலன்களாக தருகிறார். ஸோ அதனால சந்தோஷமா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.